அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மதியான நேரம் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். பசங்களெல்லாம் school க்கு அனுப்பி விட்டுட்டு நைட் நம்ம அதை குட்டி பையனையும் தூங்க வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நை மதியானம் கண்டிப்பாக தூங்கிடாதீங்க, தூங்கினாலே போயிட்டு போடும். ஸோ மதியானம் தூங்காமல் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். வாங்க, வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாதம் வந்து மிஞ்சிருச்சு. ஸோ அதுக்குண்டான ப்ராசஸ்லாம் ரெடி பண்ணி நம்ம வத்தலாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி வைக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு சாம்பாரோ ரசமோ செய்யும்போது டக்குன்னு எடுத்து இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கடையில் வாங்கக்கூடிய நம்ம கலர் கலர் அப்பளத்தெல்லாம் விட இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி பாருங்கள், இது சாரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சமாக பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். பச்சரிசி உளுந்து வெந்தயம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு தான். இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறதுனால நமக்கு ஆப்பமும் சுட்டுக்கலாம், பழைய சாதம் மிஞ்சிருந்தாலும் கவலையும் இருக்காது. இதையும் ஊற வச்சாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி பையனை வந்து தூங்க வைக்கிறது தான். அதைத்தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் தூங்குனதுக்கப்புறம் தான் நம்ம நம்மளே பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது எனக்கு வந்து hair care routine பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். ஸோ அதனால் இவன் தூங்கினா மட்டும்தான் நம்மளால் முடியும். கிச்சனில் வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மாவையும் போட்டு விட்டாச்சு. மாவையும் போட்டு விட்டுட்டு பசங்க school விட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்நாக்ஸ் என்னம்மா, அம்மா வயிறு பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வருவாங்க. ஸோ அவங்களுக்காக அல்வா கிண்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். இது பேர் பாம்பே அல்வா. பாம்பே அல்வானாலே செம்மையாக இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம் மெனக்கடணும் அப்படிங்கிறதெல்லாம் இது இது இல்லை. கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலே போதும், கடகடன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க school விட்டு வந்தோடனே இதை ஒரு துண்டு எடுத்து கட் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே உங்களை பாராட்டுவாங்க, முத்த மழையில் நனைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு பா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி உள்ளதாக ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் சேஃப் சேஃபாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சேஃபில் வேணுமோ நீங்கள் அந்த சேஃப் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க, நமக்கும் நல்லதாக கொடுத்த ஒரு திருப்தி இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பச்சை பயிறு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். எதுக்காகனா என் மண்டைக்கு தான், கொஞ்சம் வாயிலையும் போட்டுக்கிடுவேன், கொஞ்சம் மண்டைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து ஊற வைக்க தெரியாதவங்க எப்படின்னு சொல்லிடுறேன், ஒரு தடவை கேட்டுக்கோங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு எட்டு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. காலைல எழுந்துச்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அழகாக முளைச்சி வரும். இப்படி முளைச்சி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சத்தானது. இதை தான் இப்போ சூப்பர் மார்க்கெட்லலாம் நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஈஸியாக நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எவ்வளோ ஈஸியாக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை இலை தான் எடுத்துருக்கிறேன். ஒரு வாரம் கருவேப்பிலை, ஒரு வாரம் முருங்கை இலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய ஹேரை வந்து நல்லாவே வளர்ச்சி அடைய வைக்கும். ஹேரை நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கிறோம். ஸோ நான் அதனால் முருங்கைக்கீரை வந்து எடுத்துருக்கேன். இதில் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது, கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்மளோட முடியை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம்.
ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம
ஹேர் ஃபால் இல்லாமல் இருந்தாலே போதும், நம்மளுடைய முடி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கீரையும் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, குட்டி குட்டி ப்ராசஸ் தான் நான் செய்வேன்.
இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க.
ஆனால் முடி நமக்கு வந்து நல்லாவே வளரும்.
மிக்ஸி ஜாரில் நம்மளுக்கு தேவையான அளவு சிறுபயிரையும் போட்டுக்கிட்டு கூடவே முருங்கை இலையும் போட்டுக்கிட்டு இதில் வந்து நான் மூணு செம்பருத்தி பூ வந்து வச்சுருக்கேன்.
ரொம்ப பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சே நம்மளை வந்து சூப்பராக அழகாக பார்த்துக்கலாம்.
என்கிட்ட வந்து காஞ்சதாக இருந்துச்சு.
இப்போ இது கூடவே கொஞ்சம் வாடி போன செம்பருத்தி பூ இருந்துச்சு.
உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா நீ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூவே சேர்த்துக்கோங்க, தாராளமாக சேர்த்துக்கலாம்.
உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா அதையும் தாராளமாக சேர்த்துக்கோங்க.
நான் இந்த மூணையும் இப்போ போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இது நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆனால் மையாக இருக்கணும். இல்லைனா திப்பிலி திப்பிலியாக இருந்துச்சுன்னா மண்டையிலலாம் மாட்டிக்கிடும், அப்புறமா டேண்ட்ரஃப் ஆயிரும். அதனால திப்பிலி திப்பிலியாக ஆகாத அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு தலையில் நல்லா எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். முத நாளே நீங்கள் எண்ணெயை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஹேர் பேக்னாலும் யூஸ் பண்ணணும். அப்போ தான் முடி வந்து கழியாமல் இருக்கும். நான் இப்போ இதெல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு தலைக்கு நான் மொதல் நாளே நான் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால எனக்கு இது வந்து ஈஸியாக இருந்துச்சு இதை தேய்க்கிறதுக்கு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். சில பேர் இதை வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி கூட தேய்ப்பாங்க. உங்கள் விருப்பம், உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணாலும் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, இப்படியே தேய்க்கினாலும் தேய்ங்க. நான் வந்து இப்படியே தான் தேய்ப்பேன். எனக்கு வந்து ஆயிலி ஹேர் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து எதுவுமே பண்ணாது, நான் அப்படியே தான் தேய்ப்பேன். ஸோ நான் இதை இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களும் வந்துட்டாங்க. நைட்டும் ஆகிடுச்சு. நைட்டு ஏன் ரொட்டீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை தான். கேரட் போட்டு தோசை சுட்டு பீஸா மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டேன்னா என் குட்டி பையன் வந்து கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிருவான். என்னை கரைச்ச பண்ண மாட்டான். இல்லைன்னா அம்மா ஊட்டிடுமான்னு சொல்லிகிட்டே இருப்பான். இந்த மாதிரி பீஸா மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துட்டேன்னா அவன் பாட்டு ஜாலியாக சாப்பிட்ருவான். நானும் ஜாலியாக வேலையெல்லாம் முடிச்சிருவேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா subscribe பண்ணுங்கள். இப்போ இதுதான் என்னுடைய ரொட்டீன். யாருக்கெல்லாம் என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக.